ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Maha periyava சரணம். நம்ம இந்த ஒரே ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதுக்கப்புறமா நம்ம காக்கைக்கு உணவளிச்சுட்டு வரணுமாங்க. நம்ம அனைவருமே காக்கைக்கு இந்த மாதிரி உணவளிப்போம். காலையில் நம்ம எழுந்த உடனேயே நம்ம சாப்பிடுவதற்கு வீட்டில் யாருமே சாப்பிடுவதற்கு முன்னாடி நம்ம காக்கைக்கு வந்து உணவளிப்போம். இப்படி நம்ம காக்கைக்கு காலையிலேயே உணவளிக்கிறதுனால நம்முடைய கர்மாக்கள் வந்து நீங்குமாங்க. செய்த பாவங்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்குமா. முன்னோர்களின் ஆசையும் இதனால் நமக்கு வந்து கிடைக்குமா. இப்படி நீங்கள் காக்கைக்கு காலையிலேயே உணவளிக்கிறதுனால நீங்கள் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிகழுமா. நீங்கள் எவ்வளவு தான் கெட்ட எண்ணங்கள் இருந்தவராக இருந்தாலுமே உங்களுடைய தலையெழுத்து மாறுமா. அதுக்கு நம்ம காலையில் எழுந்த உடனே காக்கைக்கு உணவளிச்சுட்டு வரணுங்க. எந்த ஒரு உயிரினத்திற்கு, எந்த ஒரு பறவைக்கு நம்ம உணவளிக்குமோ இல்லையோ, இந்த காக்கைக்கு மட்டும் நம்ம சோறு வந்து அன்னத்தை வந்து கொடுக்கணுமாங்க. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து வயிறார சாப்பிட்டு போகும் பொழுது நம்மளுடைய கடன்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்குமாங்க. அவ்வளவு சக்தி இந்த அன்னத்துக்கு வந்து இருக்காம். முக்கியமாக அதையும் நம்ம காக்கைக்கு அளிக்கிறதுனால தான் அவ்வளவு சக்தி வந்து இருக்கான். அப்படி நம்ம காக்கைக்கு அளிக்கின்ற அந்த அன்னத்துடன் வெறும் கையோட நம்ம வந்து அன்னத்தை அளிக்காமல் அதோடு நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளேயோ இல்லைன்னா மனதுக்கு வெளியேவோ இந்த ஒரே ஒரு மந்திரத்தையும் நீங்கள் கூறிக்கொண்டு இந்த காக்கைக்கு இந்த ஒரு உணவை நீங்கள் அளித்துட்டு வாங்க. இப்படி நம்ம அழிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இதனுடைய சக்தியானது பல மடங்கு நமக்கு வந்து கிடைக்குமா. எனவே நீங்களும் தவறாமல் காக்கைக்கு தினசரி காலையில் உணவளிப்பவராக இருந்தீர்கள் என்றால் இந்த ஒரு தவறை மட்டும் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா மாற்றிக்கோங்க. நம்ம எப்பொழுதுனாலும் காக்கைக்கோ இல்லைன்னா மற்ற உயிரினங்களுக்கோ எதுக்கு நம்ம வந்து உணவளித்தாலும் நம்ம இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு உணவளித்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்குமா. இந்த ஒரு மந்திரத்தை கூறினதுனால அந்த வயிறார சாப்பிட்டு அதுவும் உங்களை வந்து வாழ்த்துமா. இந்த ஒரு மந்திரத்தை கூறுறதுனால உங்களுக்கும் தெய்வமும் உங்கள் கூடவே நின்று பார்க்குமா, நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னு. இது காக்கை பறவைக்கு மட்டும் இல்லை, நம்ம மனிதர்களுக்கு அன்னதானம் போடும்போது கூட உங்களுடைய ஆழ்ந்த மனதில் இந்த ஒரு ம இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறிக்கொண்டு உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்குது, உங்களுக்கு என்ன பாவங்கள், என்னென்ன தவறுகள் பண்ணியிருக்கீங்க, அது அனைத்துமே தீரணும், எல்லாத்துக்கும் புண்ணியம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் கூறிட்டு இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் கூறிட்டு உங்கள் கைகளால் நீங்கள் உணவளிங்க. கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கை வேறு லெவலுக்கு செல்ல வாய்ப்புகளானது இருக்குது. அந்த ஒரு மந்திரம் இதுதான். பலியிர் விபீஷணோ பிஸ்ம கபிலோ நாரதோ அர்ஜுன மகாவிஷ்ணு பிரசோதூயம் சர்வே ருக்னந்து வைஷ்ணவா. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை சொல்லிவிட்டு நீங்கள் சோறு அழிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவில் மாற்றங்களானது இருக்கும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பேப்பரில் எழுதியோ ஸ்க்ரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இந்த ஒரு மந்திரமானது மறக்காமல் இருக்கும். இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பொழுது உணவளித்தாலும் இதை கூறிட்டு உணவளிங்க. கண்டிப்பாக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.